ஃப்ரெண்ட்ஸ், சென்னை நெற்குன்றம் கருணிகர் தெருவில் வீற்றிருக்கும் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய 83வது வருட ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி பெருவிழா 25/8/2025, 27/8/2025 மற்றும் 31/8/2025 அன்று வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் நெற்குன்றம் கிராமத்தின் முதல் விநாயகர் இவரே. கிராமத்தில் ஈசானிய பாகத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். நம் பக்தர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதில் இவருக்கு நிகர் இவரே. பக்த கோடிகளின் ஆயுளுக்கு எந்த பங்கம் வராமல் காப்பவர் இவரே. இவரை வணங்குவதால் 16 வகை செல்வங்கள் கிடைக்கும் என்பது பக்த கோடிகளின் நம்பிக்கை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் 25/8/2025 திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு மேல் 10 மணிக்குள் அஸ்வதேவர் அபிஷேகம், அனுக்ஞை, வாஸ்து சாந்தி, பந்தக்கால் பூஜை நடைபெற்றது. அந்த சிறப்பு பூஜையை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதனைத் தொடர்ந்து 27/8/2025 புதன்கிழமை, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்று காலை 6:30 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் ஸ்ரீ விநாயகர் அபிஷேகம், புஷ்ப அலங்காரம் மற்றும் பிரசாத விநியோகம் நடைபெறும். மாலை 5 மணிக்கு ஸ்ரீ கணபதி ஹோமம், தம்பதி சங்கல்பம், சிறப்பு அர்ச்சனை மற்றும் பிரசாதம் விநியோகிக்கப்பட இருக்கிறது. 31/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஸ்ரீ செல்வ விநாயகர் பஞ்சமூர்த்தியுடன் சுவாமி புறப்பாடு வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு பார்க்கறது நமக்கெல்லாம் கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதனால நீங்க சென்னையில எந்த பகுதியை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, மிஸ் பண்ணாம இந்த பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு நிகழ்ச்சியில கண்டிப்பா கலந்துக்கோங்க. ஸ்ரீ செல்வ விநாயகர் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.
முன்னாடி போயிடுங்க, முன்னாடி போயிடுங்க.
Okay friends, tata, bye bye, take care.